வணக்கம் மக்களே, நம்ம கார்த்திக் கதையில நவம்பர் இருபத்தி ஆறு என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்க லைக் பண்றதுதான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. என்ன நடக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம அந்த வில்லி இருக்காங்கல்ல, அவங்க நேரா ஹீரோவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஹீரோ போன் அட்டன் பண்ணி யார் பேசுறது அப்படின்னு கேட்க வில்லி சொல்றாங்க, என்ன ரொம்ப சந்தோஷமா இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இருக்க போல. அப்ப ஹீரோ சொல்றாரு, இங்க பாரு, உனக்கு என்ன வேணும், இப்ப எதுக்காக எனக்கு போன் பண்ணிருக்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அப்ப காளியம்மா சொல்றாங்க, இங்க பாரு, கும்பாபிஷேகத்தோட வேலை இருக்கு அப்படின்னு தானே சொல்ற, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கும்பாபிஷேகம் இருந்த இடமே தெரியாம இருக்க போகுது அப்படின்னு. இதை கேட்டதும் ஹீரோ அதிர்ச்சியாகி என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, ஆமா, அந்த கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டுறதுக்காக நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டேன். நான் உனக்கு தெரியாத இடத்துல ஒரு விஷயத்த வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல அது வேலையை காமிக்க போகுது, இதனால உன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே பாதிப்பு அடைய போகுது அப்படின்னு சொன்னதோட நம்ம ஹீரோ ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. இங்க பாரு, என் குடும்பத்துல உள்ளவங்க யாராவது ஏதாவது அணைச்சு உன்னை சும்மா விட மாட்டேன். அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, நீ போயிட்டு முடிஞ்சா காப்பாத்து, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னதோட ஹீரோ ரொம்ப அதிர்ச்சியா இங்க இருந்து ஓடி வராரு. ஓடி வந்துட்டு அங்க உள்ளவங்கள பாக்குறாரு. அவங்க மாமா அத்தை எல்லாருமே இருக்காங்க. அப்ப ஹீரோ டக்குன்னு, இங்க பாருங்க, யாருமே என்ன ஏது அப்படின்னு கேட்காம உங்களோட பொருள் எல்லாத்தையுமே இங்க வச்சுட்டு கோவிலை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொன்னதோட ஊர் தலைவர் கேக்குறாரு, தம்பி என்னாச்சு தம்பி அப்படின்னு சொல்ல, அப்ப ஹீரோ சொல்றாரு, இந்த கோவிலுக்குள்ள ஆபத்தான ஒரு பொருள் இருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அது வேலையை காமிக்க போகுது, சோ சீக்கிரம் எல்லாரும் வெளியில போங்க அப்படின்னு சொன்னதோட எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்ன தம்பி எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோவிலை விட்டு வெளியில ஓடுறாங்க. அப்போ ஹீரோ வந்துட்டு எல்லாருமே வெளியில போனதோட கோவிலுக்குள்ள போறாரு. ரேவதி கோவில்ல இருந்து வெளியில இருந்து பாத்துக்கிட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க, அவரு உள்ளார போயிருக்காரு அப்படின்னு. அப்போ மயிலும் கூடவே போறாரு. போயிட்டு சகல என்னாச்சு அப்படின்னு சொல்ல, அப்ப ஹீரோ சொல்றாரு, கோவிலுக்குள்ள ரொம்ப ஆபத்தான பொருள் இருக்கு, அந்த காளியம்மா தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதோட மயிலும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. சகல சொல்லிட்டு கோவிலுக்குள்ள இருக்கீங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, எப்படியாவது அந்த பொருளை வெளியில எடுக்கணும், எக்காரணம் முன்னிட்டும் இந்த கும்பாபிஷேகம் நிக்க கூடாது, அதுக்காக தான் நான் சொல்றேன். இதை கேட்டதும் மயிலு சொல்றாரு, சரிங்க சகல, வாங்க ரெண்டு பேருமே தேடுவோம், இந்த கும்பாபிஷேகம் அவங்க நினைச்ச மாதிரி நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது ஒரு பையில ஒரு பொருள் இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்ததும் ஹீரோ அந்த பைய எடுக்கிறாரு. அப்ப மயிலு சொல்றாரு, சகல கண்டிப்பா இந்த பையதான் இருக்கும் போல அப்படின்னு ஓபன் பண்ணி பார்த்தா கரெக்டா அந்த பையதான். அதை பார்த்ததும் மயிலு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. அந்த பைய வெளியில எடுத்துட்டு ஓடி வராங்க. அப்போ வெளியில எடுத்துட்டு ஓடி வந்துட்டு அந்த பைய தூக்கி தண்ணிக்குள்ள எறிகிறாங்க. அப்போ தண்ணி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு செதறது. இதையெல்லாம் பார்த்ததும் எல்லாருமே அதிர்ச்சியாகி, தம்பி என்ன தம்பி இது இப்படி எல்லாம் பண்றாங்க? அப்ப ஹீரோ சொல்றாரு, கோவில் கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்றாங்க. அதே நேரத்துல அதிகாரிங்களும் வந்துடுறாங்க. ஹீரோ அதிகாரிங்க கிட்ட, இங்க பாருங்க சார், கோவிலுக்குள்ள போயிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க, வேற எதுவும் ஆபத்தான பொருள் இருக்கா அப்படின்னு. அப்ப விருமன் சொல்றாரு, எங்களுக்கு அப்பவே தெரியும் இந்த கும்பாபிஷேகம் எப்படியும் நல்லபடியா முடியாது அப்படின்னு. இதை கேட்டதும் மயிலு சொல்றாரு, உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தா இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடக்கும் அப்படின்னு. விருமன் கேக்குறாரு, இப்ப எதுக்கு நீங்க என்ன கார்னர் பண்ணி பேசுறீங்க? நடக்கிறத பார்த்தாலே தெரியலையா? யாரோ இந்த கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டுறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்க யாருக்குமே இது தெரியலையா அப்படின்னு சொன்னதோட அப்போ மயிலு சொல்றாரு, எல்லாமே நல்லா தெரியுது, ஆனா யாரு அப்படிங்கிறது தான் தெரியல. யாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள கண்டிப்பா என் மாப்பிள்ள சும்மா விட மாட்டாரு அப்படின்னு. இதை கேட்டதும் விருமன் சொல்றாரு, சரி சரி, எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்ல நேரம் நிக்க போகுது. அப்போ கோவில் கும்பாபிஷேகத்தை தப்பான நேரத்துல நடத்த முடியாது, அதனால இந்த வருஷமும் கோவில் கும்பாபிஷேகம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுங்க. இதை கேட்டதும் ஊர் தலைவர் சொல்றாரு, இங்க பாரு விருமா, இப்ப நல்ல நேரம் இல்லைன்னாலும் இன்னும் காம நேரம் கழிச்சு நல்ல நேரம் இருக்கு, சீக்கிரம் அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதோட அதிகாரிங்க வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டு வெளியில வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க கோவிலுக்குள்ள எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொன்னதோட எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ள போறாங்க. அப்ப விருமன் வந்துட்டு எல்லாரையும் குழப்பி விடுறாரு. அந்த பொருள் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா? எனக்கு என்னமோ வேற ஏதாவது ஆபத்து இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது, யாரும் கோவிலுக்குள்ள போகாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஊர் மக்கள் கேக்குறாங்க, இங்க பாரு விருமா, இப்ப நீ எதுக்கு தேவையில்லாம பிரச்சனையை உண்டாக்குற? அதுக்கு விருமன் சொல்றாரு, இங்க பாருங்க, எனக்கு கோவிலுக்குள்ள போறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு, கண்டிப்பா கோவிலுக்குள்ள ஆபத்து இருக்கும் அப்படின்னு. இதை கேட்டதும் அவர் கேக்குறாரு, இங்க பாரு விருமா, நீ தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசாத, கோவிலுக்குள்ள எல்லாம் அப்படி எந்தவித ஆபத்தும் இல்ல, அதான் அதிகாரிங்களை கூட்டிட்டு வந்துட்டு செக் பண்ணியாச்சு, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம சந்தேகப்படுற? அப்ப விருமன் சொல்றாரு, ஊர் மக்களை பார்த்து, இங்க பாருங்க, உங்களுக்கு யாருக்காவது இந்த கோவிலுக்குள்ள போகணும் அப்படின்னு ஆசையா இருக்கா? எனக்கு கோவிலுக்குள்ள போகணும் அப்படின்னு கொஞ்சம் கூட ஆசையே இல்ல, கண்டிப்பா கோவிலுக்குள்ள ஆபத்து இருக்கும் அப்படின்னு தோணுது, நான் கோவிலுக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. அப்போ பரமேஸ்வரி பாட்டி அந்த இடத்துக்கு வந்துட்டு, இங்க பாருங்க, என் பேரன் அதிகாரிங்களை கூட்டிட்டு வந்துட்டு கோவிலுக்குள்ள எந்த ஆபத்தும் இல்ல அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டான், இதுக்கப்புறமும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லுங்க. அப்ப ஊர் தலைவர் சொல்றாரு, அம்மா கோவிலுக்குள்ள வர்றதுக்கே எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்கம்மா, அதனால என்னம்மா பண்றது? அப்ப ஹீரோ சொல்றாரு, இங்க பாருங்க, அப்படி கோவிலுக்குள்ள என்னென்ன ஆபத்து இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரணும். அதானே கோவிலுக்குள்ள யாரு இதை வச்சா அப்படிங்கிறது தெரிய வரணும். அவங்களே வந்துட்டு நேரடியா சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்க எல்லாரும் கோவிலுக்குள்ள வருவீங்க அதானே? இதை கேட்டதும் அவங்க சொல்றாங்க, ஆமாயா அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இதற்கெல்லாம் யாரு காரணம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வரேன். விருமன் சொல்றாரு, இங்க பாரு தம்பி, அவ்வளவு சீக்கிரமாலாம் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர முடியாது. அப்படி நீ கூட்டிட்டு வரதுக்குள்ள இங்க நல்ல நேரம் முடிஞ்சிரும். அப்புறம் எப்படி இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்? அப்ப ஹீரோ சொல்றாரு, நான் தேட போறதெல்லாம் இல்ல, அதுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவங்கள நேரடியா நான் இழுத்துட்டு வர போறேன். இதை கேட்டதும் விருமன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. ஐயோ என்னடா இது, ஒருவேளை இவன் ஏற்கனவே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறானோ அப்படின்னு. ஹீரோ நேரா ஊர் மக் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, இதுக்கு யாரு காரணமோ அவங்கள நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. இதை கேட்டதும் அந்த விருமன் சிரிக்கிறாரு. இங்க பாரு, கொஞ்ச நேரம் தான் இருக்கு இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த, அதுக்குள்ளயும் யாரு காரணம் அப்படிங்கிறத நீ கண்டுபிடிச்சிட்டு வந்துட முடியுமா? இங்க பாருங்க, எப்படியும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போறதில்ல. தேவையில்லாம நீங்க இவன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா இந்த கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு. அப்ப ஊர் தலைவர் ஹீரோவை பார்த்து, தம்பி என்ன தம்பி இது அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றாரு, நான் இப்பவே போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு. ஹீரோ நேரா கார் எடுத்துக்கிட்டு காளியம்மாளோட வீட்டுக்கு போறாங்க. காளியம்மா வந்துட்டு எப்படியும் இந்த கும்பாபிஷேகம் நின்னு போயிரும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல இருக்க ஹீரோ கொண்டு போய் காரை நிப்பாட்டுறாரு. ஹீரோவோட கார் சத்தம் கேட்டதும் காளியம்மா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது வெளியில கார் சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிக்க, அப்ப சிவனாண்டி சொல்றாரு, என்னன்னு தெரியலையே சித்தி அப்படின்னு. அப்ப ஹீரோ அங்கேருந்து வராரு, சிவனாண்டிய ஆஹ் அடிக்கிறாரு. இத பார்த்ததும் காளியம்மா ஷாக் ஆகுறாங்க. காளியம்மா கேக்குறாங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் கண்ணு முன்னாடியே என் பிள்ளைய அடிப்ப அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, இந்த பாரு, நீ பண்ண தப்புக்குதான் இவனை அடிக்கிறேன், உன்னை அடிக்க முடியலையே அப்படின்னு. மரியாதையா நேரா கோவிலுக்கு வந்து என்ன தப்பு பண்ணீங்களோ அதை ஒத்துக்கிடுங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, டேய் நாங்க என்னடா பண்ணோம், நாங்க எதுக்குடா ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றாரு, நீங்க தான் அந்த கோவில்ல என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும், மரியாதையா இப்ப வந்து உண்மையை சொல்லிருங்க அப்படின்னு சொன்னதோட அந்த சிவனாண்டி சொல்றாரு, டேய் நீ எங்க கூப்பிட்டாலும் நாங்க வருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, நாங்க வர முடியாதுடா அப்படின்னு. அப்ப பாட்டி சொல்றாங்க, காளியம்மா சொல்றாங்க, ஏ இங்க பாரு, நீ கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் நாங்க வருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, எப்படியா இருந்தாலும் அந்த கும்பாபிஷேகம் நிக்கணும்டா, அதான்டா எங்களுக்கு வேணும் அப்படின்னு. அப்ப ஹீரோ சிவனாண்டிய அடிக்க ஆரம்பிக்க வலி தாங்க முடியாம சிவனாண்டி சத்தம் போடுறாரு. அப்ப காளியம்மா பயந்து போய், இங்க பாரு, என் மவனை எதுவும் பண்ணிராத, விட்டுரு அப்படின்னு சொல்ல அப்ப ஹீரோ சொல்றாரு, இவனை விடணும் அப்படின்னா நீ நேரா கோவிலுக்கு வரணும், வந்துட்டு என்ன தப்பு பண்ணீங்களோ அதை ஒத்துக்கணும் அப்படின்னு. இதை கேட்டதும் காளியம்மா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப அந்த சிவனாண்டி சொல்றாரு, சித்தி உண்மைய சொல்லல அப்படின்னா கண்டிப்பா இவன் விடமாட்டான் போல சித்தி. இதை கேட்டதும் காளியம்மாளுக்கு ரொம்ப அதிர்ச்சி, என்னடா பண்றது அப்படின்ட்டு நேரா நம்ம ஹீரோவை பார்த்து, இங்க பாரு நான் வரேன் கோவிலுக்கு அப்படின்னு சொன்னதோட ஹீரோவும் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த காளியம்மாளையும் அந்த சிவனாண்டியும் இழுத்துக்கிட்டு கோவிலுக்கு போறாரு நம்ம ஹீரோ. அங்க விருமன் மத்தவங்களை பார்த்து, இங்க பாருங்க, எப்படியும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, பேசாம எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க, அதான் நல்லது, எப்படியும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வராரு. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு. அப்ப விருமன் இதை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. ஹீரோ வந்துட்டு சிவனாண்டியையும் முத்துவையும் கூட்டிட்டு வராங்க. ஊர் தலைவர்கள் அந்த காளியம்மாளும் சிவனாண்டி முத்து எல்லாரும் வரதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஊர் தலைவர் கேக்குறாரு, தம்பி இதுக்கு யாரு காரணம் அப்படின்னு இங்க கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்க, ஆனா இவங்களை கூட்டிட்டு வரீங்களே தம்பி, என்னது அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, இவங்கதான் காரணம், அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டாந்து இங்க தள்ளுறாங்க. அப்போ இத பார்த்ததோட அவங்க ஷாக் ஆகுறாங்க, என்ன நடக்குது இங்க அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, இவங்க தான் கோவிலுக்குள்ள அந்த ஆபத்தான பொருளை வச்சது, சொல்லுங்க அப்படின்னு சொன்னதோட காளியம்மா எல்லாரையும் பார்த்து, என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் இப்படி பண்ணேன், கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு. இதை கேட்டதும் ஊர் தலைவர்கள் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்கம்மா, உங்க மேல நாங்க எல்லாருமே எவ்வளவு மரியாதை வச்சிருந்தோம், கடைசியில இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்றீங்க. இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படின்னு நாங்க எல்லாருமே எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளை பண்றோம். சந்தோஷமா இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தாம இதை எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு பல வகையில நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லம்மா. உங்களுக்கு நாங்க எவ்வளவு மரியாதை கொடுத்தோம், இந்த ஊர்ல நீங்களும் ஒரு தலைவியா நினைச்சுக்கிட்டோம், ஆனா கடைசியில இப்படி ஒரு மோசமான வேலையை பண்றீங்க அப்படின்னு. அப்போ விருமன் சொல்றாரு, ஆமாமா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல. அப்ப சிவனாண்டி சொல்றாரு, டேய் நீ தானடா எங்களுக்கு நிறைய உதவி பண்ண, கடைசியில எங்களையே பேசுற அப்படின்னு. இது கேட்டதும் ஊர் தலைவர்கள் விருமனை பார்த்து, டேய் விருமா, அப்ப நீ தான் இவங்க கூட சேர்ந்துகிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியா அப்படின்னு. இதை கேட்டதும் விருமனுக்கு ரொம்ப அதிர்ச்சி, ஐயோ வசமா சிக்கிக்கிட்டமே அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, இங்க பாருங்க, இவங்க மூணு பேரும் சொன்னதுக்கு இவங்கதான் இந்த மாதிரி விருமன் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணது, அவங்க வேலை சொன்னாங்க, இந்த விருமன் செய்யறான் அப்படின்னு. இதை கேட்டதும் விருமனுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஊர் தலைவர்கள் நேரா விருமன் காளியம்மா எல்லாரையும் பார்த்து, நீங்க எல்லாரும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணுவீங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல, ஆனா நீங்க எல்லாரும் பண்ண தப்புக்கு ஊர் பஞ்சாயத்துல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும். அப்ப ஹீரோ சொல்றாரு, இங்க பாருங்க, ஊர் பஞ்சாயத்தை விட இவங்களை அதிகாரிங்க கிட்ட பிடிச்சு கொடுத்தாதான் சரியா இருக்கும். ஏன்னா இந்த கும்பாபிஷேகம் நிக்கிறதுக்காக இவங்க ரொம்ப மோசமான பல வழிகளை முயற்சி பண்ணிட்டாங்க. சோ இவங்கள மாதிரி ஆளா இதுக்கு மேலேயே நம்ம இங்க வச்சிருந்தோம் அப்படின்னா இது ஊர் மக்களுக்கு ரொம்ப பெரிய ஆபத்தா இருக்கும். சோ நான் சொல்றதை கேளுங்க, இவங்களை இப்பவே இந்த ஊரை விட்டு அனுப்புங்க அப்படின்னு. இதை கேட்டதும் ஊர் தலைவர்கள் சொல்றாங்க, தம்பி சரிதான் தம்பி, அதிகாரிங்களை கூப்பிட்டு இவங்களை பிரிச்சு கொடுக்கறது தான் நல்லது, இதுக்கு மேலே இவங்களால இந்த ஊருக்கு எந்த வகையிலையும் ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னதோட ஹீரோவும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து அதிகாரிங்க வராங்க. ஹீரோ நேரா அதிகாரிங்களை பார்த்து, இங்க பாருங்க சார், இவங்க ரொம்ப ஆபத்தான பொருள் பொருளை வச்சு கோவில் கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டுறதுக்காக முயற்சி பண்ணாங்க அப்படின்னு. இதை கேட்டதும் அதிகாரிகளும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா, முத்து, சிவனாண்டி மூணு பேரையுமே கைது பண்றாங்க. இதை பார்த்துட்டு ஊர் தலைவர்கள் சொல்றாங்க, இதுக்கப்புறம் இந்த ஊருக்கு இந்த மாதிரி எந்த வகையிலையும் யாரும் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணணும் அப்படின்னு ஒரு காலம் நினைச்சு பார்க்கவே கூடாது. அப்படி நினைச்சு பார்த்தா அவங்களுக்கு இந்த தண்டனை தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வரணும். புடிச்சிட்டு போங்க சார் அப்படின்னு சொன்னதோட அதிகாரிங்க மூணு பேரையும் புடிச்சிட்டு போக காளியம்மா ஹீரோவை பார்த்து முறைச்சுக்கிட்டே அந்த இடத்துல இருந்து போறாங்க. அப்புறம் ஊர் தலைவர்கள் நேரா ஹீரோவை பார்த்து, தம்பி இந்த கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டுறதுக்காக இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரியாது தம்பி. அப்படி தெரிஞ்சிருந்தா நீங்க ஏற்கனவே அதிகாரிங்களை கொஞ்சம் இங்க பாதுகாப்புக்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. நாங்க வந்துட்டு உங்க பேச்சை கேட்காம அவங்கள அனுப்பிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க தம்பி. அப்ப ஹீரோ சொல்றாரு, சரி பரவாயில்ல, கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு, கும்பாபிஷேகத்தை நல்லபடியா நடத்தினா போதும். இதை கேட்டதும் ஊர் தலைவர்களும் சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ள போறாங்க. பாட்டி இதையெல்லாம் பார்த்துட்டு நேரா ஹீரோவை பார்த்துட்டு, ஐயா பேராண்டி, நீ மட்டும் இந்த உண்மைய நிரூபிக்காம இருந்திருந்தா என்ன ஆகியிருக்கும், இந்த கும்பாபிஷேகம் நின்னு போயிருக்கும் அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, பாட்டி நான் இருக்கிற வரைக்கும் எந்த வகையிலையும் இந்த கும்பாபிஷேகத்தை நிக்க விட்டுற மாட்டேன். இந்த கும்பாபிஷேகம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கும் பாட்டி, இங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதும் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரியா பேராண்டி அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு உண்மையாவே இந்த கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டுறதுக்காக சில பேர் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸ்வரி புரிஞ்சுக்கிறாங்க. சோ நம்ம ஹீரோவுக்கு மாசான எபிசோட்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். சோ எந்த வகையிலேயும் மாசான சீன்ஸ் எதுவுமே எனக்கு தெரியல. சோ அப்கமிங் எபிசோட்லயாவது நம்ம ஹீரோவுக்கு ஒரு மாசான சீன் கொடுக்குறாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். சோ அடுத்த சீன்ல வந்து ஒரு கியூட்டான ஒரு சீன் இருக்கு. சோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த வீடியோவையும் பார்க்கலாம். சோ thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.